காலையிலே நம்ம எழுந்திரிச்ச உடனே துணியை வந்து மிஷினில் போட்டு விட்டுட்டோம்னா அது பேசாமல் ஓடிகிட்ருக்கும். அது அந்த வேலை நடந்துகிட்ருக்கும். நான் அதை துவைச்சி காய போட்டுட்டு காஞ்சிட்ருக்கும். நான் எப்போவுமே வந்து மச்சிக்கு போகணும். மச்சியில் போய் துணி காய போட்டால் வெயில் பயங்கரமாக அடிக்கி, அதனால் நான் வெயிலில் போடாமல் வீட்டுக்குள்ளேயே போட்டுட்டேன். மழை வந்தாலும் மேலே ஆஸ்பெஸ்டாஸ் போட்டிருக்கறனால எங்களுக்கு நனையாது. அதனால் அது காற்றுலே வாடிட்டு கிடக்கட்டும்னு சொல்லி போட்டுட்டேன். போட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா பூனைக்குட்டி நான் இப்போ துணி காய போடும்போது சத்தமாக கேட்டுச்சு. எங்கள் வீட்டில் 4 குட்டி போட்டுச்சுங்க. அதில் ஒரு குட்டியை கொடுத்துட்டேன். இன்னும் 3 குட்டி இருக்குது. அது அழகாக ஒன்றுக்கு மேலே ஒன்றா தூங்குது பாருங்கள். தாய் வந்து வெளியே போயிட்டுன்னு நினைக்கிறேன். வந்து பார்த்தா வீட்டில் காலையில் இட்லியை வச்சு சாம்பார் வச்சேன். அது ஃபுல்லாக பால் கொட்டி அதெல்லாம் கொட்டி கிடந்துச்சி. அடுப்பை தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். காலையிலே வாசலில் மீன் வந்துச்சுங்க. அது மத்தி மீனும் மஞ்சப்பாறையும் வந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கலான்னு பாறை வாங்கினேன். பாறையை குழம்பு வச்சுட்டு மத்தி மீனை பொரிக்கலான்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தேன் காலையில் வச்ச சாம்பாரே கொஞ்சம் இருந்துச்சு. சரி நம்ம அந்த மீனை கழுவி மசாலா போட்டு வச்சு பொரிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக அதை நான் கழுவிட்டேன். இப்போ வந்து ஒலையை அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பில் வச்சு அரிசியும் போட்டாச்சு. அந்த வேலை ஓடிகிட்ருக்கும். அது போட்டோம்னா அது வெந்துகிட்ருக்கும். பெண்களுக்கு எப்போதும் வீட்டில் வேலை டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வீட்டில் வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், இருக்கிறோம். இப்படி தான். நமக்கு ரெஸ்ட்டே கிடையாதுங்க. ஆண்களை மாதிரி ஆண்களாவது ஒரு வாரத்தில் ஒரு நாளாக ரெஸ்ட் எடுத்து வீட்டில் இருக்காங்க. நமக்கு என்றைக்கு தான் ரெஸ்ட் கிடைக்க போகுதோ தெரியல. அந்த வேலை போயிட்டுருக்கு. தோசைக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன், ஊற போடணும். அப்புறமா மீனுக்கு மசாலா போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி. ஏன் மிளகு பொடி போடுறோன்னா நம்ம மீன் வந்து ஒரு மீன் ஒரு மீனை கடிக்கும்ல, அதில் வந்து விஷம் எதுவும் தாக்காமல் இருக்கிறதுக்காக அப்படி போடுறது. ஆனால் அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சில பேர் சொல்லுவாங்க அது போட்டால் நல்லது நமக்கு அப்படின்னு சொல்கிறதுனால நான் கொஞ்சம் மிளகு பொடி எப்போவுமே பொரிக்கிறதுக்கு சேர்த்துக்கிடுவேன். வத்தல் பொடி இவ்வளோ போட்டு நல்லா மீனை கிளறி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அது ஊறட்டும். பயங்கர வெயிலுங்க இந்த திருப்பு, ரொம்ப வெயில். மழையும் வருது. ஆனால் ஒரு 2 நாள் மழை பெஞ்சிச்சு, அதனால் கொஞ்சம் சூடு இல்லை. ஆனால் பயங்கரமான மழை வெயில். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தாலே ஒரு மாதிரி வந்துடுது.
இதில் கொஞ்சம் காணும் லெமன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் காணும் புளி கரைசல் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீன் கொஞ்சம் கொல கொல இருந்தாலும் கல் மாதிரி வந்துடும் புளி சேர்த்தா. குழம்புக்குன்னு வாங்கிட்டு கடைசியில் பொரிச்சிட்டேன். தர்பூசணி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. தர்பூசணியும் கிருணியும் நான் கிருணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஜூஸ் போடலாம் அப்படின்ட்டு ஜூஸ் போட்டு நானும் குடிச்சிட்டு அதையும் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். மீன் ஊறிட்டு ஊறினதை நான் பொரித்து எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது. மீன் பொரிக்கிற வேலையும் முடிஞ்சிடும். பொரித்து வச்சிட்டோம்னா எனக்கு வேலை முடிஞ்சிடும். அப்புறமா நான் வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். கிருணி எடுத்து வச்சுட்டேன். அதை வெட்டி ஜூஸ் போட்டு முதல்ல ஒரு கிளாஸ் குடிக்கணும். ரொம்ப கிச்சனில் நிற்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி வேர்த்து கொட்டிட்டு படபடன்னு வருது. அதனால் முதல்ல அந்த வேலையை முடிச்சிருவோம். அது குடித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு வந்து கிருணி, தர்பூசணி, இளநீ, நொங்கு இதுதான் ரொம்ப மோர். இது நம்ம நல்லா சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்க உஷ்ணம் வந்து குறையும். அதனால் இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க எல்லோரும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை நம்ம இதை சாப்பிட்ணும். இந்த வெயிலுக்கு அவ்வளோ வெயில் தாக்கம். ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.